Hi friends, this is Bhavani. நம்ம ஃப்ரெண்ட் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்த டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மேரேஜ் லைஃப் பிரம்மச்சரியம். பிரம்மச்சாரியத்துக்கும் மேரேஜ் லைஃப்க்கும் ரெண்டும் எது பெஸ்ட், எந்த லைஃப் நம்ம சூஸ் பண்ணலாம், ஸோ அதுல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலா நம்ம மனித வாழ்க்கையில ரெண்டு பாதைகள் இருக்குது. அதுதாங்க, ஒண்ணு திருமண வாழ்க்கையில நம்ம போறது, இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்மச்சாரியா போகிறது. சோ ரெண்டு விஷயமும் இப்போ லைக் எக்ஸாம்பிள் மனுஷங்களோ அவங்கவுங்களோட மனநிலைக்கு ஏற்கிற மாதிரி வாழ்க்கையை சூஸ் பண்றாங்க. சரி, பிரம்மச்சாரியா அவங்களோட லைஃப் அவங்க சூஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். திருமணம் செய்யாமல் அவங்க வந்து ஆன்மீக வாழ்க்கைக்குள்ள போறது. லைக் ஆன்மீக வாழ்க்கைன்னு மட்டும் சொல்ல முடியாது, தியானம் இல்லைன்னா கல்வி, ஏதாச்சும் ஒரு விஷயம், இல்லைன்னா அவங்களுக்குன்னு ஏதாச்சும் ஒரு கோல், சாதனைகளை மட்டும் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்குள்ள போறவங்களா இருப்பாங்க. கரெக்டா? அவங்களோட லைஃப் ஸ்டைல் லைக் எக்ஸாம்பிள் உடம்பையும் சரி, உடல்நிலையும் சரி, மனநிலையும் சரி, அவங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடை வச்சுக்கிட்டு அவங்களோட வாழ்க்கை தரத்தை அவங்க உயர்த்திப்பாங்க. இப்போ இந்த விஷயம் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. கரெக்டா? எக்ஸாம்பிளுக்கு விவேகானந்தர் இருக்காரு, நம்ம அப்துல் கலாம் ஐயா கல்வியில, அதே மாதிரி தொழில் மட்டுமே வந்து ரத்தன் டாடா சார் இருக்காங்க. சோ இவ்வளவு பேருமே என்னதுன்னா திருமணத்தை வந்து துறந்து அவங்களோட வாழ்க்கை துறவி வாழ்க்கை மாதிரி ஆன்மீகம் அந்த மாதிரி போனவங்க. சோ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கோல் அந்த மாதிரி அதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி போறாங்க. சரி, இந்த பிரம்மச்சாரியா போறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படி கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, அவங்க பெருசா சமூகத்துக்குள்ள ரொம்ப இன்வால்வ் ஆக மாட்டாங்க. சோ அதுல இருந்து அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும். இன்னொரு விஷயம், பொறுப்புகள் ஜாஸ்தி இருக்கவே இருக்காது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த டிசிஷனை மட்டும் அவங்க எடுத்துட்டு அவங்களோட லைஃப பாத்துக்குவாங்க. அவங்களோட உடல் ஆரோக்கியம், மனசை கண்ட்ரோல் பண்றது எல்லாம் அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு ஒரு மன நிம்மதியான வாழ்க்கைய அவங்களுக்கு அவங்க வாழ்ந்துப்பாங்க. கரெக்டா? இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்களுக்கு என்ன கோல் இருக்கோ அந்த கோலுக்காக மட்டும் அதுல சாதிக்கிறதுக்கு அவங்களோட டைமை முழுசா செலவு பண்ணிட்டு அவங்களோட வாழ்க்கைய வாழ்வாங்க. சரி, இது வந்து இதுல உள்ள பிளஸ். சோ இந்த லைஃப நம்ம பண்ணோம் அப்படின்னா அதனால ஏதாச்சும் பாதிப்புகள் இருக்கலாமா? எந்த ஒரு பாதையா நம்ம சூஸ் பண்ணாலும் அதுல பிளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். சோ இதுல மைனஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு குடும்பம், குழந்தைகள் அந்த மாதிரியான சந்தோஷம் நமக்கு கிடைக்காது. அதே சமயத்துல நம்ம சமூகத்தோட ஒரு கமிட்மெண்ட், அந்த ஆசை பாசம் அது எல்லாமே நமக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது. சோ நமக்கு இந்த மாதிரி நம்ம தனிமையை வந்து அதிகமா ஃபீல் பண்ற இது நடக்கிறதுக்குள்ள சான்சஸ் இருக்கு. சோ இது மூலமா நமக்கு மைண்ட் ப்ரெஷரும் ஜாஸ்தி தான் ஆகும். ஓகேவா? இப்போ சரி, திருமணம் ஆகி அவங்களோட வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது. திருமணம் அதாவது மனித வாழ்க்கைய முழுமைப்படுத்துறது திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டா? ஆனா இவங்க எப்படி, இவங்களோட லைஃப் எப்படின்னா திருமண வாழ்க்கைன்னு வந்து உறவுகள், குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு சமூகம் எல்லாரு கூடயும் ஒரு அட்டாச்மெண்டோட எல்லாரோடும் கலந்து அந்த மாதிரி ஒரு லைஃப வாழக்கூடியதா இருக்கும். ஆனா இதுல நம்ம ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பா நம்ம தனியா டிசிஷன் எடுக்க முடியாது. ஒரு டிசிஷன் எடுக்கும் போது ஃபேமிலி, குழந்தைங்க எல்லாரையுமே நம்ம டிபெண்ட் பண்ணி எந்த விஷயம் நம்ம பண்ண முடியும், இந்த விஷயத்த நம்ம செய்யறதுனால சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் எதுவும் வருமா, அது எல்லாருக்கும் ஒரு சீரான ஒரு நிம்மதியை தருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுதான் அந்த வேலையில நம்ம இறங்க முடியும். நமக்குன்னு ரொம்ப ஃப்ரீடம் நமக்கு கிடையாது. அதாவது நம்ம பண்ண முடியாது. நமக்கு ஃப்ரீடம்ங்கிறது நம்ம லைஃப்ல இருக்கதான் செய்யும். ஆனா ஒரு டிசிஷன் அப்படின்னு ஃபேமிலியை நம்ம டிபெண்ட் பண்ணி எடுக்கும்போது ஃபேமிலிக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்தே ஆகணும். சோ நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் அது இருக்கிறவங்களையும் அது எந்த விதமான பாதிப்பும் அடையாம நம்ம அந்த டிசிஷனை நம்ம பண்ணணும். சோ அதே மாதிரி இன்னொரு விஷயம், சுத்தி நம்மளுக்கு நெருக்கமான உறவுகள், குழந்தைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு இருக்கும்போது என்னன்னா நம்ம மனசுல இன்னும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். லைக் எக்ஸாம்பிள், ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் அந்த மாதிரி ஒரு சமயத்துல நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னு இருக்கும்போதும் நம்ம சுத்தி இருக்கிறவங்க நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லி தர்றது, அன்பான வார்த்தைகள் நம்ம கேட்கறது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம விரும்புவோம். பட் அந்த லைஃப்ல பிரம்மச்சரியா இருக்கிறவங்க அதை எதையுமே அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு அமையாது. சோ குடும்பத்தோடையும் ஒரு மிங்கிள் அந்த மாதிரி ஒரு இது இருக்காது. அதே சமயத்துல சமூகத்தோடையும் ஒரு மிங்கிள் அதிகமா இருக்காது. நம்ம கடவுளை கும்பிட தான் செய்வோம். பட் அவங்க எப்படின்னா கடவுள் மேல பக்தி வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். சோ கடவுள் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு நமக்கும் அவங்களுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் டிஃப்ரெண்டா இருக்கும். கரெக்டா? இப்போ எந்த லைஃப சூஸ் பண்ணா நம்ம லைஃப் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சா கிடையவே கிடையாது. இத இப்போ பிரம்மச்சரியா போனா நம்ம மனசுல எல்லா சூப்பரா கிடைச்சிரும்னு அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி மேரேஜ் ஆகி போனாலும் நம்ம வாழ்க்கை முழுமை அடைஞ்சிரும் அப்படிங்கிறதையும் நம்ம முழுசா சொல்ல முடியாது. இப்போ மேரேஜ் லைஃப்ல கடன் பிரச்சனைகள், ஃபேமிலி பிரச்சனைகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய ப்ரெஷர் இருக்கும். பிரம்மச்சரியம் லைஃப்ல வந்து நம்ம தனியா வாழ்றது ஒரு சமூகத்தோட அந்த அளவுக்கு ஒரு மிங்கிள் ஆகாது. அந்த இதுலயே நமக்கு ஒரு மைண்ட் ப்ரெஷர் இருக்கும். எந்த லைஃப நம்ம சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உண்மையான மன சந்தோஷத்தை எந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்குதோ ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட அந்த உண்மையான மன நிம்மதி, சோ உண்மையான மன நிம்மதி எந்த வாழ்க்கையில நமக்கு எந்த பாதையில கிடைக்குதோ அதைத்தான் நம்ம சூஸ் பண்ணணும். சோ இதுதான் பெஸ்ட், இதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டையுமே இதுதான் சொல்லவே முடியாது. அது ஒவ்வொருத்தங்களோட தனிப்பட்ட மன நிம்மதி. சோ எந்த விஷயம் நமக்கு அதை தருதோ அந்த வாழ்க்கையை நம்ம சூஸ் பண்ணிட்டு நம்மளோட லைஃப வாழணும். சோ திருமணம் செஞ்சு நம்ம ஒரு வாழ்க்கையை முழுமையடைந்து நம்ம குழந்தைகளுக்கு நாளைக்கு சந்ததியினரை உருவாக்கி நல்லது கெட்டது எல்லாம் சொல்லி கொடுத்து வாழ்ற வாழ்க்கையும் அது யாருக்கு பிடிக்குமோ அது வந்து அவங்களோட மன நிம்மதியை தரும். அதே மாதிரி அந்த லைஃப் யாருக்கு பிடிக்குமோ, சோ பிரம்மச்சரியம் சுத்தி யாருமே பிடிக்காம இறைவனை மட்டுமே இறைவனடி சேர்றதுக்காக அவங்களோட லைஃப் சூஸ் பண்ணிருப்பாங்க. சோ அவங்களுக்கு அது ஒரு பெரிய மன நிம்மதியை தரும். சந்தோஷமான வாழ்க்கையே உண்மையான வெற்றி. மனதுக்கு அமைதி தர்ற வாழ்க்கை தான் நம்மளோட கரெக்டான மன நிம்மதியை தரும் வாழ்க்கை.